எல்லாருக்கும் வணக்கம். 2026ஓட தொடக்கமே முதலீட்டாளர்களுக்கு ஒரு பெரிய ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பாதுகாப்பான முதலீட்டு வகமையா பார்க்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியே பென்னி ஸ்டாக்ல நடக்கிற மாதிரியான ஒரு வைல்டு மூவ்மெண்ட்ஸ்க்கு வந்து உள்ளானதை நாம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இந்தியன் ஷேர் மார்க்கெட்டுமே பட்ஜெட் குறித்தான அறிவிப்புகள் சார்ந்தும் இந்தியா அமெரிக்கா இடையிலான அந்த வர்த்தக முடிவுகள் சார்ந்தும் எப்படி ஏற்ற இறக்கங்கள் சந்திச்சது அப்படிங்கிறதையும் கவனிச்சிருப்போம். ஸோ இந்த வாலட்டாலிட்டியில இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல 2026ல இப்ப வர டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ் எப்படி வந்து ரொம்ப வாலட்டிலிட்டியா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோல்டு வந்து இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங் வந்து ரொம்ப பாசிட்டிவாவே வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கால ரேட் கட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஆப்டிமிசமும், டாலர் வீக்கன் ஆயிட்டே இருந்தது. இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ்னால உலக சந்தையில தங்கம் $5600 பர் அவுன்ஸ் அப்படிங்கிற ரேட் வரைக்கும் வந்து போயிருந்தது. ஆனா அங்கிருந்து சரிஞ்சு $4400 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ ஒரே மாசத்துல ஒரு $1200 பர் அவுன்ஸ் ஓட வாலட்டாலிட்டியை வந்து கோல்டு வந்து சந்திச்சிருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப அங்கிருந்து ரிகவரி ஆகி இப்போ $5000 பர் அவுன்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கோல்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதுவே சில்வர் போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது இன்னமுமே அதிகமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். 2026 ஸ்டார்டிங்ல இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு அவுன்ஸ் சில்வர் $75 வந்து இருந்தது. ஆனா அங்கிருந்து பயங்கரமான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்து $120 வரைக்கும் போச்சு. அங்கிருந்து திரும்ப சரிவு அப்படிங்கிறது அதே மாதிரியான ஒரு அதிரடி சரிவாக தான் இருந்தது. $120 இருந்து திரும்ப $65 to $70 per ounce அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சில்வர் பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. நிப்டி 50 ஓவராலா ஒரு மாசமா நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா வந்து எந்த மூவ்மெண்ட்டும் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா நடுவுல ஒரு பெரிய ரெண்டு டிராப்பும் அதுக்கப்புறம் ஒரு ஆப்டிமிசமான ஒரு ஹைக்கும் வந்து இருக்கு. ஸோ அங்கேயுமே வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது இருந்திருக்கு. இதுல பயங்கரமா அடி வாங்கின ஒரு பரிதாபமான நிலைமையில் இருக்கிறது அப்படிங்கிறது Bitcoin தான். 2026 தொடக்கத்துக்கு அப்புறம் இந்த ஒரு மாசத்துல மட்டுமே Bitcoin 25% கிட்ட கரெக்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் கரெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் அனலிஸ்டோட ஒரு வியூவா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ் இந்த 2026ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிற டேட்டா. ஸோ இந்த டேட்டாவை இன்டர்பிரேட் பண்றதன் மூலமா நாம என்ன மாதிரியான விஷயங்களை கத்துக்கிட்டு இந்த வருஷம் ஃபுல்லா வந்து இம்ப்ளை பண்ண முடியும் அப்படிங்கறது தான் அடுத்தடுத்து நாம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் லெசன் என்ன அப்படின்னா, எப்பவுமே நம்ம ஷேர் மார்க்கெட்ல பேசுற ஒரு விஷயம் தான் ஃபோமோவை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம சேனல்ல ஃபோமோனா என்ன, அதை எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஆனா இந்த வருஷம் நமக்கு அந்த ஃபோமோவை ஏன் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு லைவ் எக்ஸாம்பிளே கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். கோல்டு அண்ட் சில்வரை போய் எடுத்து பாருங்க. கோல்டு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2026 பாசிட்டிவா வந்து ஸ்டார்ட் பண்ணுச்சு. ஏன்னா ஃபெட் வந்து அடுத்தடுத்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்பே வந்து ரேட் கட் சீக்கிரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால கோல்டோட ஹையர் சைக்கிள் அப்படிங்கிறது போயிட்டே இருந்தது. ஆனா ட்ரம்ப் வந்து எப்போ ஃபெட்டோட கவர்னரா கெவின் வார்ஷ் அப்படிங்கிறவரை பிக் பண்ணாரோ அன்னையிலிருந்து கோல்டோட கரெக்ஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹையா வச்சு இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப்பை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லாம டிசம்பர்ல அமெரிக்காவோட இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது 2.7% இருந்தது. கோர் இன்ஃபிளேஷன் 3%க்கு மேல இருந்தது. ஸோ இது எல்லாரும் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருந்ததுனால ரேட் கட் கண்டிப்பா வராது அப்படிங்கிற நம்பிக்கையில கோல்டு வந்து திரும்ப கரெக்டாக ஆரம்பிச்சது. ஸோ இந்த 2026ல பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2025லயும் ஒரே வருஷத்துல 70ல இருந்து 80% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம வந்து இதை மிஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த ஃபோமோ ஃபியர்ல நீங்க கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஹைல வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையா வந்து இருக்கும். ஸோ ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த லாஸை ரொம்ப நாளைக்கு நம்மளால பியர் பண்ண முடியாது. அப்ப ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் லோ பாயிண்ட் வந்து நம்ம செல் பண்ணுவோம். ஆனா அதுக்கப்புறம் இந்த இன்டர்நேஷனல் சுச்சுவேஷன்ஸ்லாம் சார்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப அது வந்து பிக்கப் ஆகி மேல போக ஆரம்பிக்கும். ஸோ ஃபோமோல கான்சென்ட்ரேட்டா வந்து கண்மூடித்தனமா இன்வெஸ்ட் பண்ணாம பொறுமையா அக்குமுலேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் கோல்டு அண்ட் சில்வரோட இந்த ஒரு வைல்டு மூவ் அப்படிங்கிறது நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம். உங்களால இந்த ஃபோமோவை தவிர்க்கிறதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்னு, நீங்க டெய்லி நியூஸை வந்து ஃபாலோ பண்ண முடியும், இதை வந்து உங்களால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா எப்பெல்லாம் வந்து ஒரு டிப்பு நடக்குதோ அப்ப வந்து பை பண்ணலாம். இல்ல என்னால வந்து அப்படிலாம் வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா ரெகுலரா மாசம் மாசம் வார வாரம் இவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு எஸ்ஐபி வந்து நீங்க பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் வந்து மேல கீழே மேல கீழேன்னு போகும்போது எஸ்ஐபி பண்றதன் மூலமா உங்களுக்கு ஸ்டேபிளான ஒரு ஆவரேஜ் பிரைஸ்ல அந்த அசட் வந்து உங்களுக்கு கையில கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எப்பவுமே பல்கா எந்த ஒரு பாயிண்ட்லயுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதையுமே பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நீங்க டெய்லி உண்டியல்ல காசு போடுற மாதிரி தான். உங்களோட அத்தியாவசிய தேவைக்கு தேவையான பணத்தை வந்து நம்ம யாருமே உண்டியல்ல போட போறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற பணத்தை வந்து உள்ள போடுறது மூலமா இந்த ஃபோமோவை அவாய்ட் பண்ணிட்டு எல்லா அசட் கிளாஸுமே ஒரு சைக்கிள்குள்ளதான் இருக்கும், மேலே ஏறும் இறங்கும், இந்த வெலட்டாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு மாசத்துல நடந்த இந்த வைல்டு மூவ் அப்படிங்கிறது நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அடுத்தது இந்த வருஷம் 2026ல எல்லா அசட் கிளாஸ்லயுமே வந்து ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இதுல வச்சு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு போர்ட்போலியோவுமே ஒரு அசட் கிளாஸையோ ரெண்டு அசட் கிளாஸையோ பேஸ் பண்ணி மட்டுமே பில்ட் பண்ணக்கூடாது. டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸ்ல நீங்க அந்த போர்ட்போலியோவை டைவர்சிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த வருஷம் நமக்கு கத்துக் கொடுத்த மிக முக்கியமான பாடம். நம்ம எல்லாருமே டைவர்சிஃபிகேஷனை மோஸ்ட்லி பண்ணுவோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கோல்டு இன்வெஸ்ட் பண்றோம், ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்றோம், அதுலயே வந்து லார்ஜ் கேப் மிட் கேப்னு வந்து டைவர்சிஃபை பண்றோம். முடிஞ்சவங்க பாண்ட்ல டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, ஹோம்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க சந்தை இந்த மாதிரியான பங்குகளையும் வந்து முதலீடு பண்றாங்க. ஆனா நாம டைவர்சிஃபை பண்ற அளவுக்கு அதுக்கான உரித்த அசட் அலோகேஷனை பண்றோமா அப்படிங்கிறத நாமளே வந்து யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம டைவர்சிஃபை பண்ணிட்டு ஒரு அசட்ல மட்டும் அதிகமான அமௌண்ட் அலோகேட் பண்ணும்போது நம்மளோட ஓவரால் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து எஃபெக்டிவா இருக்காது. ஸோ நான் கீழே வந்து ஒரு டேபிள் கொடுத்துருக்கேன். இது வந்து நான் சிம்பிளா எனக்கு ஃபாலோ பண்ணிக்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டைவர்சிஃபிகேஷன். இதுல உங்களுக்கோட ப்ரிஃபரபிள் என்ன, உங்களுக்கு எந்த அசட் கிளாஸ் வந்து ஓகேவா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறத வச்சு வந்து நீங்க அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் நான் ஃபாலோ பண்றது இதுதான். நான் முன்னாடி வீடியோஸ்லேயே சொன்ன மாதிரி கோல்டை வந்து எப்பவுமே என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 30%. ஏன்னா ரூபாய்க்கோட ஃபாலுக்கு எதிரான ஹெட்ஜாவுமே வந்து நான் கோல்டை தான் வந்து இந்தியாவில் பாக்குறேன் அப்படிங்கிறதுனால 30% கோல்டில் வந்து போட்டுருவேன். ஸோ மீதிய ஸ்டாக்ஸ்ல வந்து பிரிச்சு போடுறது, இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல நான் டெய்லி வந்து படிக்கிற நியூஸை வச்சு இன்வெஸ்ட் பண்றதுனால அதுல ஒரு 35%, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து ஒரு 15% வந்து பிரிச்சு போட்டுருவேன். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் வந்து நான் டைவர்சிஃபிகேஷனை அந்த மார்க்கெட் கேப் வச்சு வந்து பிரிச்சு பண்றது. பட் ஆனால் ஸ்மால் கேப்ல பெருசா என்கிட்ட மியூச்சுவல் ஃபண்ட்லயுமே எந்த ஹோல்டிங்கும் கிடையாது. அதே சமயத்துல அமெரிக்கன் மார்க்கெட்லயுமே ஒரு 20% என்னோட ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்சன்டேஜை வந்து எப்பவுமே நான் மெயின்டைன் பண்ணுவேன். So at any point of time இந்த பர்சன்டேஜை மோர் ஆர்லெஸ் ஃபாலோ பண்றதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ இதை தான் வந்து பண்ணும்போது எந்த அசட் கிளாஸ்லயும் பெரிய ஒரு ஃபால் வரும்போதோ பெரிய ஒரு ரைஸ் வரும்போதோ நம்ம அதை மிஸ் பண்ணவும் மாட்டோம், அதுல வந்து ரொம்ப அடி வாங்கவும் மாட்டோம். அப்படிங்கிறதுனால இந்த டைவர்சிபிகேஷனையும் அசட் அலோகேஷனையும் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற இன்னொரு லெசன். அடுத்தது எப்படி ஒரு அசட்ல கான்சென்ட்ரேட் பண்ணி வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதோ அதே மாதிரி ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஷேர்லயோ ஒரு பர்டிகுலர் செக்டார்லயோ ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம போர்ட்போலியோ வந்து டிசைன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வருஷம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கு ரெண்டு உதாரணங்கள் இருக்கு. ஒன்னு, இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கே ஐடிசி ஷேருக்கு வந்து நல்லதா வந்து அமையல. ஏன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து எக்ஸைஸ் டியூட்டியை இன்க்ரீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நியூஸுக்கு அப்புறம் இந்த ஷேர் 403 ரூபாய் அந்த ரேஞ்சில இருந்து கீழே விழுந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல 310 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்ச் எல்லாம் வந்து ட்ரேட் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட 30%க்கு மேல ஒரு ஃபால் இருக்கு. ரீட்டைலர்ஸ் நிறைய பேர்த்திட்ட இந்த ஐடிசி ஷேர் வந்து இருக்கும், நானுமே வச்சிருக்கேன். லாங் டேர்முக்கு இது ஒரு நல்ல கம்பெனி தான். பட் நீங்க ஒரு உங்க போர்ட்போலியோல ஒரு 60% 70% ஐடிசில ஹோல்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபால் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா இருக்கும். அது ரிகவரி ஆகிறதுக்காக எடுத்துக்கிற டைம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ மோஸ்ட்லி 10ல இருந்து 15%க்குள்ள எந்த ஷேர் மேலையுமே உங்களோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் வைஸா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிரிச்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்பதான் ஒரு ஷேர்ல எந்த வாலட்டாலிட்டி இருந்தாலும் உங்களோட ஓவரால் போர்ட்போலியோ அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா வந்து பாதுகாக்கப்படும். அதே மாதிரி எப்படி ஒரு ஸ்டாக்ல கான்சென்ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது பிரச்சனையும், ஒரு செக்டார்ல மட்டுமே வந்து நான் பயங்கரமா வந்து நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிறதும் ப்ராப்ளமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷம் ஜனவரி ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் ஐடி செக்டர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா இந்த ஆந்த்ரோபிக் ஏஐ வந்து அவங்க அடுத்தடுத்த பிளகின் அப்டேட் விட விட டெக் ஸ்டாக்ஸ் வந்து பயங்கரமா வந்து கரெக்டா இருக்கு. நாமளே முன்னாடி வீடியோஸ்ல இதை பத்தி பேசியிருக்கோம். நான் வந்து இது டெம்பரவரியா ஒரு ஃபாலோ தான் பாக்குறேன், லாங் டேர்ம்ல இந்த கம்பெனிஸ்லாம் வந்து இதை கோப்பப் பண்ணிடும் அப்படின்னாலுமே நீங்க ஐடி ஸ்டாக்ஸ்ல மட்டுமே உங்க போர்ட்ஃபோலியோ வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பில்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபால் அப்ப உங்களோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது பயங்கரமா அடி வாங்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்க போர்ட்ஃபோலியோல எல்லா வகையான செக்டார்ஸையும் இன்க்ளூட் பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எந்த செக்டார்ல நிறைய வந்து புரியுது, உங்களால வந்து அதை ஈஸியா வந்து புரிஞ்சிக்க முடியுது அப்படிங்கிறப்ப அந்த செக்டார்ல உங்களோட அலோகேஷனை இன்க்ரீஸ் பண்ணலாமே தவிர ஒரே செக்டார் ரெண்டே செக்டார்ல வந்து உங்களோட ஒட்டுமொத்த போர்ட்ஃபோலியோவை கான்சென்ட்ரேட் பண்றது அப்படிங்கிறது அந்த செக்டாரோட டைல்வின்ஸ் அடுத்தடுத்து வரும்போது உங்க போர்ட்ஃபோலியோவை ஹெவியா வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துல நாம புரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம். அடுத்து இந்த ட்ரெடிஷ்னலா இருக்கிற இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அசட்ஸ் தவிர புதுசு புதுசா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அசட்ஸ் பத்தி நியூஸ் வந்து வரும். புதுசு புதுசா ஷேர் மார்க்கெட்லேயே வர ஸ்மால் கேப் கம்பெனிஸ் வந்து 20% வந்து ஒரே வாரத்துல ஏறிடுச்சு, ஒரு மாசத்துல 200% ரிட்டர்ன் கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க நிறைய நியூஸ் வந்து கேள்விப்படுவீங்க. அதுவும் Bitcoin சார்ந்து ட்ரம்ப் வந்து பிரசிடென்டா ஆனதுக்கு அப்புறம் நியூஸ் அப்படிங்கிறது ஹெவியா வர ஆரம்பிச்சது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல Bitcoin, ஒரு Bitcoin ஓட வேல்யூ அப்படிங்கிறது $1,00,000 தாண்டி வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஸோ அப்ப எல்லாருமே Bitcoin அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த $1,00,000 இருந்து Bitcoin ஓட ஃபால் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா இருந்திருக்கு. ஒரே மாசத்துல 25%, கடந்த ஒரு 3 மாசத்துல $1,00,000 மேல இருந்த Bitcoin இப்போ $70,000 கிட்ட இருக்கு. அனலிஸ்ட் எல்லாருமே இன்னமும் Bitcoin கீழே விழும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனலிசிஸை வந்து தர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றதுல இருக்கிற ஒரு முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னா, Bitcoin எப்படி ஆப்ரேட் ஆகுது, அது வந்து எந்த மாதிரியான வேல்யூவேஷன்ல வந்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிற அந்த ஃபண்டமெண்டலை வந்து நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஸோ எப்பவுமே மார்க்கெட்ல நிறைய நாய்ஸஸ் இருக்கும். இந்த ஷேர் அப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, ஒரு சின்ன கம்பெனி பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நாய்ஸ் இருந்தாலுமே அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபண்டமெண்டலா கன்விக்ஷனோட எந்த ஷேரை வந்து ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த ஷேரை பை பண்ணுங்க. ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நியூஸை நீங்க படிக்கிறீங்க, அந்த ஷேர்ல அது என்ன இம்பாக்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களால புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா அந்த ஷேரை நீங்க ஹோல்ட் பண்ணலாம். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த ஷேர் மேல கன்விக்ஷன் அப்படிங்கிறது பில்ட் ஆகும். வேற யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, நீங்க வேற ஏதோ ஒரு நியூஸ்லயோ மீடியாலயோ பாக்குறீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கன்விக்ஷனை பாரோ பண்ணி பை பண்றீங்க அப்படின்னா அந்த நியூஸ்க்கு அந்த ஷேர் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுல நம்ம என்ன முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க திரும்ப நமக்கு சொல்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ ஃபண்டமெண்டலா ஃபாலோ பண்ணுங்க. நீங்களா உங்களுக்கு ஒரு ஷேர் மேல கன்விக்ஷனை வளர்க்குற அளவுக்கான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் இந்த ஒரு மாசத்துல நாம கத்துக்க வேண்டிய இன்னொரு விஷயம்.
அடுத்து கடைசியா இந்த வருஷம் நமக்கு சொல்லிக் கொடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம், மார்க்கெட் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு குயிக்கா மணி பண்ற பிளேஸ் கிடையாது. டெய்லி நீங்க இவ்வளவு அமௌண்ட் சம்பாதிக்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு வரீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களை பனிஷ் பண்ணும் அப்படிங்கிறது தான். மார்க்கெட் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமா உங்க பணத்தை உண்டியல்ல போடுற மாதிரி போட்டு சேமிச்சு அதை வெல்த்தா பில்ட் பண்ற ஒரு பிளேஸ் தான். ஸோ இந்த பட்ஜெட்ல எஸ்டிடி டாக்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து ஹைக் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்தியாவோட ஒட்டுமொத்த ஜிடிபி வேல்யூல 500 மடங்கு இந்த ஸ்பெகுலேஷன்ல F&Oல வந்து வருஷம் வருஷம் வந்து டேர்ன் ஓவரா நடக்குது அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட்லேயே வந்து டேட்டா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு F&Oல ட்ரேடிங் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இதை கர்வ் பண்றதுக்காக செபியும் ட்ரை பண்றாங்க, கவர்மெண்ட்டும் ட்ரை பண்றாங்க. ஸோ அதுலதான் இந்த எஸ்டிடி ஹைக்கை வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. செபியும் வந்து உங்களுக்கு இந்த F&O பத்தி ஒண்ணுமே தெரியாம பெருசா வந்து இதை வந்து நீங்க புரிஞ்சுக்காம இதுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா லாஸ் அப்படிங்கிறது ஹெவியா இருக்கும் அப்படிங்கறதான் செபி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. நானுமே அதை தான் சொல்றேன். F&O அப்படிங்கிறது நம்மள மாதிரியான ரீட்டைல் ஆட்களுக்கு கிடையாது. ஒரு லாட்டே பயங்கரமான அமௌண்ட், அதுல நடக்கிற ஒரு பயங்கர பிளக்சுவேஷனை நம்மளால ஹோல்டே பண்ண முடியாது. ஏன்னா பட்ஜெட் டே அன்னைக்கு போய் நிப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படிங்கிற அந்த சார்ட்டை மட்டும் பாருங்க. எஸ்டிடி சம்பந்தமான அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது இண்டெக்ஸ் ஒரு கொடூரமான ஒரு ஃபால், அங்கிருந்து ஒரு ட்ரீவ் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான டைம்ல F&Oல வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது ஹெவியா இருக்கும். அப்போ நாம போடுற கேபிட்டல் அப்படியே ஜீரோ ஆகிறதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ குயிக் மணியை சேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் இந்த வாலட்டாலிட்டியில நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்தது இப்போ கடந்த ஒரு 2-3 வருஷமா மார்க்கெட்ல ஹெவியா பேசப்படுற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த MTF அப்படின்னு சொல்லப்படுற Margintradingfacility. இது ஒன்றும் இல்ல, கடன் வாங்கி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதை வந்து ரிட்டர்ன் எடுக்கிறது அப்படிங்கிறதான். இந்த கடனை வந்து புரோக்கரேஜஸே கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு 20% அமௌண்ட் போடணும், மீதி அமௌண்ட் அவங்க கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை ஷேர்ல போட்டு நமக்கு ப்ராஃபிட் தான் நம்ம எடுத்துக்கணும், அவங்களுக்கு வட்டி கொடுத்துடணும் அப்படிங்கிற அதே கதை தான். ஆனா இது வந்து அனலிஸ்ட் எல்லாருமே ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வாட். ஏதாவது ஒரு ஃபால் நடக்கும்போது உங்களுக்கு மார்ஜின் கால்ஸ் வர ஆரம்பிச்சு நீங்களே அதை ஹோல்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த ஷேரை செல் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அப்ப அந்த கடனுக்கான வட்டியும் நீங்க கட்டணும், நீங்க போட்ட பிரின்சிபல்ல அதுல என்ன லாஸ் வருதோ அதையும் நீங்க வந்து எடுத்துக்கணும். அப்படிங்கிறதுனால இந்த மார்ஜின் ட்ரேடிங் ஃபெசிலிட்டியா பண்ணாதீங்க. இது மட்டும் இல்ல, நீங்க எந்த அசட்லயுமே ஐயோ இந்த அசட் வந்து சீக்கிரம் மேல போயிடும், நம்ம வந்து அதை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா அசட் கிளாஸுமே ஒரு சைக்கிள்குள்ளதான் இருக்கும். ஃபண்டமெண்டல்ஸ் எப்பவுமே மாற போறது இல்லை. உங்ககிட்ட இருக்கிற பணத்துல எதை வந்து சேமிச்சு இன்வெஸ்ட் பண்ணி வெல்த்தா மாத்தணுமோ அதை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப உங்களுக்கு நாலேஜ் இருக்கு, உங்களால வந்து ஸ்டேபிளா பண்ண முடியும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிறது கரெக்டு. ஆனா லாங் டேர்ம்க்கு நான் பெருசா நியூஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா வந்து அசட்டை பில்ட் பண்ணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒன் டைம் பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்டோ Margintradingfacility மாதிரியான கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறதோ உங்களை மார்க்கெட்ல இருந்தே வெளியே தள்ளிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஒரு மாசத்துல நாம கத்துக்க வேண்டிய இன்னொரு லெசன். ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்த்த விஷயங்கள். ஸோ இதெல்லாமே நாம கத்துக்கிறதன் மூலமா, இம்ப்ளிமெண்ட் பண்றதன் மூலமா அடுத்தடுத்த மாசங்கள்ல 2026ல இந்த அசட் கிளாஸஸ் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும், நம்மளால அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.